Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் காசநோய் ஒழிப்பு திட்டம் மற்றும் தேசிய சுகாதார திட்டத்திலேருந்து பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து நமக்கு பல்வேறு விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை ஆன்லைன்லேருந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அந்த விண்ணப்பத்தில் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் நம்ம கொடுக்கணும், இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலை பதிவு பண்ணது மாவட்ட வாரியாக வெளியிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நமக்கு பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அந்த ரெண்டு மாவட்ட வேலைவாய்ப்பு பற்றின தகவல்களை நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கான அறிவிப்பு பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, கள்ளக்குறிச்சி மாவட்டம், இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பானது தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், அதாவது என்டிஇபி, அதில் காலியாக இருக்கக்கூடிய வேக்கன்சிஸை வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை ஃபஸ்ட்டு பார்த்தலாம். Senior treatment supervisor STS, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 19,800. இவங்களுக்கான கல்வி தகுதி bachelor degree or recognised sanitary inspector course. Okay, certificate course in computer operation minimum 2 months, permanent two wheeler driving licence. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி மற்றும் தொழில்நுட்ப தகுதி. வயது 59க்கு உட்பட்டு இருக்கலாம். அடுத்து lab technician. Okay, number of vacancy ரெண்டு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 13,000. இவங்க 10th, +2 and diploma or certificate course in medical laboratory technology. Okay, so இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. வயது 59க்கு உட்பட்டு இருக்கலாம். அடுத்து டிரைவர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து ஹை ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கணும், பர்மனெண்ட் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், லைட் மோட்டார் வெஹிக்கிள். ஓகே, இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி மற்றும் தொழில்நுட்ப தகுதி. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 13,500. வயசு 35க்கு உட்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி TB health visitor, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க கிராஜுவேட் இன் சயின்ஸ் அல்லது intermediate 10th +2 in science and experience of working as MPW, LHV, ANM, health worker certificate or tuberculosis health visitor recognised course, certificate course in computer operations minimum 2 months. So இதுதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதி. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 13,300. வயது 59க்கு உட்பட்டு இருக்கலாம்.
அடுத்து dental assistant, number of vacancy 1. 10th passed and experience in assisting dental surgeon. So minimum நீங்கள் 10th pass பண்ணிவிட்டு டென்டல் சர்ஜியனுக்கு அசிஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அனுபவம் இருந்தது அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 13,800. வயது 35க்கு உட்பட்டு இருக்கணும். அடுத்து therapeutic assistant Siddha male, number of vacancy 1 கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி. மாத சம்பளம் 15,000. வயது 59க்கு உட்பட்டு இருக்கலாம். அடுத்து early interventionist cum special educator cum social worker, number of vacancy 1 கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து MSc in disability studies, okay. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அதிலே பல்வேறு விதமான அந்த மேஜர் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கலாம். உதாரணமாக physiotherapy, BPT, occupational therapy, BOT, speech language pathology, ASLP, MBBS, BAMS, BHMS, இந்த எல்லா கல்வி தகுதியில் இருக்கவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அல்லது post graduate diploma in early intervention, okay, PGDP with basic degree in physiotherapy, BPT, occupational therapy, BOT, okay, speech language pathology, ASLP, MBBS. So இந்த ரெண்டு விதமான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. இதில் எது இருந்தாலுமே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் BEd special education behaviour, bachelor in mental retardation, okay. So இந்த கல்வி தகுதி இருந்ததுனாலும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த பதவிக்கு மாத சம்பளம் 17,000 கொடுத்துருக்காங்க. வயது 40க்கு உட்பட்டு இருக்கணும். அடுத்து special educator for behavioural therapy, number of vacancy 1. இவங்க பேச்சுலர் அல்லது master degree in special education in intellectual disability from UGC பண்ணியிருந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த வேலைக்கான மாத சம்பளம் 23,000. வயது 40க்கு உட்பட்டிருக்கும். ஸோ இதுக்கான நிபந்தனைகள், இது வந்து தற்காலிகமான ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பணியில் சேர்றதுக்கு ஒரு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் இந்த வேலைக்கு வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான அந்த நிபந்தனைகள் மற்றும் தகுதிகள். ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா, உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், பெருவங்கூர் ரோடு, கள்ளக்குறிச்சி 606213. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பங்கள் அனுப்பணும். விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி வந்து 15/12/2025. ஸோ 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த விண்ணப்பங்களை வந்து சென்று சேர்ற மாதிரி அனுப்புகிற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு. அடுத்தது வந்து நம்ம பெரம்பலூர் மாவட்டத்திற்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து பெரம்பலூர் மாவட்டத்திற்கான தமிழக அரசினுடைய இணையதளம். ஸோ தமிழ்நாடு மாவட்ட தமிழக அரசினுடைய அனைத்து மாவட்ட இணையதள லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதில் ஓப்பன் பண்ணி பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுடைய அந்த இணையதளத்தை ஓப்பன் பண்ணி அதில் இருக்க நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய அந்த இணையதளத்தில் நம்ம போவோம். இதில் வந்துட்டு MO and lab attender notification தனியாக கொடுத்துருக்காங்க. MPHW grade 1 grade 2 male notification தனியாக கொடுத்துருக்காங்க. Yoga and naturopathy consultant therapeutic assistant MPHW notification வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் நமக்கு இதிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்துட்டு அந்த yoga naturopathy consultant therapeutic assistant அந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி பார்த்தலாம். ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆலோசகர் yoga naturopathy number of vacancy 2. இவங்களுக்கு பேச்சுலர் டிகிரி, அதாவது பிஎன்ஒய்எஸ் பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 40,000. அடுத்து சிகிச்சை உதவியாளர் பெண், therapeutic assistant women. Okay, number of vacancy 1. இவங்க nursing therapist course for certificate issued by the government of Tamil Nadu only. Okay, age வந்து 59க்கு உட்பட்டு இருக்கலாம். மாத சம்பளம் 13,000. ஸோ அடுத்த பதவி பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் அட்டண்டர். ஓகே, இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து 8th pass பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். Could write and read. So வந்து எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். வயது 59க்கு உட்பட்டு இருக்கலாம். மாத சம்பளம் 10,000. ஸோ இதுக்கும் அந்த கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமாக தான் இருக்குது. ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: செயற் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், பழைய அரசு கண் மருத்துவமனை வளாகம், துறைமங்கலம், பெரம்பலூர். ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பங்கள் அனுப்பணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோடய இருக்குது. ஸோ இந்த ஃபார்மெட்டை நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை முழுமையாக பூர்த்தி செய்து விண்ணப்பங்களை நீங்கள் நேரில் தபால் மூலமாகவும் அனுப்பலாம். ஓகே, இந்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ரைட் சைட் கார்னரில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும். விண்ணப்பதாரருடைய பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, வயது, உங்களுடைய கல்வி தகுதி, உங்களுடைய வீட்டு முகவரி, கரண்ட் அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, உங்களுடைய ஆதார் number, mobile number, email ID. So இதெல்லாம் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் இணைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சான்றிதழ் எல்லாத்தையுமே முழுமையாக இணைச்சிருங்க. ஸோ இதை முழுமையாக பூர்த்தி செய்து தான் நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து yoga naturopathy consultant therapeutic assistant MPHW அதற்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இது போக உங்களுக்கு 2 நோட்டிஃபிகேஷன் தனியாக இருக்குது. அதாவது MPHW grade 2 மேலு, அதுபோக லேப் அட்டெண்டர் நோட்டிஃபிகேஷன். ஸோ இப்படி தனித்தனியாக 3 நோட்டிஃபிகேஷன் வந்து பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அனைத்து மாவட்ட இணையதளத்து லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு போயிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ இந்த பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய காசநோய் ஒழிப்பு திட்ட வேலை மற்றும் நேஷ்னல் ஹெல்த் மிஷன் ஜாப்ஸ் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோஸை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு மாதம் 29 ரூபா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணி நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி மெம்பராக ஜாயின் பண்ணும்போது ஒரு சில முக்கியமான வேலைவாய்ப்பு பற்றின தகவல்கள் வந்து மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவாக நம்ம போடுவோம். ஸோ அந்த மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவை யாரெல்லாம் மெம்பராக ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ 29 ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும், நம்ம சேனலில் மெம்பர் ஆகிடலாம். ஸோ அதன் மூலமாக நம்ம சேனலில் வரக்கூடிய மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவை நீங்கள் பார்த்து முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.